எப்பவுமே நார்மலா இருக்கிற மாதிரி இரு.
இப்ப நீ என்ன சொல்ல வர? மறுபடியும் போயிட்டு ஒன்சால போய் ரெண்டு கட்டிங் போட்டு வான்னு சொல்றியா?
டேய் வாயில போடு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லியே. இப்போ உன்னை குடிக்க சொன்னாங்க, குடிக்கலாம்
பின்ன ஏண்டி மாறினா இப்படி விட்டுறீங்க, இப்படி போனா இப்படி விட்டுறீங்க.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
வாமா போமா வாங்க போங்க சொல்ல சொன்னாங்களே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏய் என்னடி என்ன நானும் போனா போடுவோம் போனா போடுவோம் பார்த்தா என்ன சொல்லு, என்ன போனா போதுன்னு பார்த்தா என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ?
குடிய விட்டேன்னா என்ன என்ன அதுக்கே என்ன என்ன
இல்ல என்ன என்ன ஏய் போட்டுவான் பாத்துக்கோ உன்னைய.
ஏ பைத்தியம், இப்பதான் வாங்க.
சரி பரவாயில்ல போனா போகுது, சரி விட்டுருலாம் எல்லாத்தையும் பார்த்தா குடியில நிப்பாட்டி பார்த்தா
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அதான
அதே ஒரு ஏத்து எத்துன்னு நினைச்சுக்கோ ரவிராஜ். ஏய் என்ன
ஏ லூஸ் மென்டல்.
ஓ மகாகணபதியோ நம சுக்லாம் விஷ்ணுபுரத்தம் சசிபுரம்
என்ன பண்ற?
எல்லாரையும் காப்பாற்றணும். எங்க போற?
கடைக்கு போறேன். நீ எங்க போயிட்டு வர?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்னைக்கு சங்கராய சதுர்த்தி இல்லை, இன்னைக்கு பிள்ளையாருக்கு இன்னைக்கு உகந்த நாள். அதான் போயிட்டு அவர் சாமி பேர்ல ஒரு அபிஷேகத்தை போட்டு அர்ச்சனையை பண்ணிட்டு ஃபோன் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேன்.
போன் எங்க உன் போனு?
பார்த்தா ஃபோன் எடுத்துட்டு வந்து கிடையாது. நான் தான் ஃபோனை பார்க்கறது விட்டுட்டேனே.
ஏன்
அதான் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் எல்லாம் டெலிட் பண்ணிட்டேன், அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்? ஏன் என்னாச்சு? அது எதுக்கு டெலிட் பண்ண?
அதில் பார்த்தா எல்லாமே அபசுகுணமா படம் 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 வந்துகிட்டு இருக்கு.
போனை செக் பண்ணி பார்த்தா ஒரே பொம்பளை படமா வருது.
அவன் அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. அதை பார்க்க நம்ம கண்ணு கொள்ள மாட்டேங்குது. அதனால இப்போ அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ஓ, நீ பார்த்ததே இல்லை.
இல்லை இல்லை அது பார்த்துருந்த ஒரு காலத்தில், இப்போ அதெல்லாம் ரிப்போர்ட் அடிச்சு டெலிட் பண்ணியாச்சு. அது அன்இன்ஸ்டால் பண்ணியாச்சு முழு ஆப்பெல்லாம்.
எப்பதான் ஏஞ்சுக்கிற, எப்பதான் போற, ஆளே பார்க்க முடியல.
காலைல 4 மணிக்கு எழுந்தேன், தலை குளித்தேன், கொஞ்ச நேரம் வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டு கேட்டுட்டு முருகனை கும்பிட்டுட்டு காலைல போய் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு?
நான் தான் தெரியல என்னை பற்றி, நான் இப்போ எல்லாம் ஃபுல்லாக மாறிட்டேன்ட்டு.
மாறிட்டா அதுக்காக எப்படியா?
சரி பசிக்குது, கோயிலே எனக்கு பிரசாதம் எதுவும் போடலை, என்ன செஞ்சிருக்க வீட்டில்?
டிஃபன் பண்ணியிருக்கனே.
என்ன டிஃபனு? ஸ்டீல் டிஃபனா? ஸ்டீல் டிஃபனா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஸ்டீல் டிஃபனா? பைத்தியம், சேமியால முட்டை போட்டு வச்சிருக்கேன்.
சேமியா ஏண்டி முட்டை போட்ட? சேமியால பாயசம் தான் பண்ணுவா, நீ என்ன முட்டை போட்டு வச்சிருக்க? அபிஷ்டோ
ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
அபுஸ்டு கிபுஸ்டு என்னடா இது?
என்னடி எங்க போற இப்ப நீ?
கடைக்கு போறேன்.
யாரை கடிக்க போற?
கடைக்கு
அதான் வீட்டுல தான் எலும்பெல்லாம் போட்டு வச்சிருக்கோமே, அதை கடிக்க வேண்டியதானே, நீ என்ன கடிக்க போற?
கடிக்கணும், உன்னதான் கடிக்கணும் போட்டு.
எங்கடி போற?
லூசு. கடைக்கு போற மீன்.
கடைக்கு போறியா? மீன் வாங்கவா?
ம்
ஓம் நமோ கணபதியே நமோ ஆண்டவா பரமேஸ்வரா எல்லாம் மலை இவனா பா மூணு கடவுளே பாய்வனை காப்பாத்து பரமேஸ்வரன்.
லூசு, என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ அந்த மீன்ன்ற வார்த்தையே நான் காதுல கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ மீன் சொல்லிட்டேன், நான் வாயில சொல்லிட்டேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா.
இப்ப தீட்டா அடிச்சு போய் குளிக்கணும் வீட்டுல.
தீட்டா
ஆமா
என்ன சுத்தம், என்ன சுகாதாரம்.
என்னன்னு தெரியல. இப்பெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு அபச்சாரமான வார்த்தைகளோ அபச்சாரமான ஒரு விஷயங்களோ அபச்சாரமான விஷயங்களை பார்த்தாலே எனக்கு வந்து கண்ணு கூசுது, காது கூசுது, வாய் கூசுது, பல்லு கூசுது, நாக்கு கூசுது.
ம்
அதனால இப்ப எதுவும் பேசுற மாதிரியே இல்லை. மனசு இப்ப சுத்தபத்தமா இருக்கு. நானும் என்னவோ நினைச்சேன் ராதா, இந்த பீடி சிகரெட்டு ஜர்தா பீடா வாய புகலா கிகல சாராயம் கஞ்சா இதெல்லாம் இல்லாம இருந்தா உடம்பு நல்லா தான் இருக்கு, மனசு சந்தோஷமா இருக்கு.
ம் நல்லாதான் இருக்கும்.
பாரு இப்போ சுத்தமா ஒரு ஆன்மீகவாதியா மாறிட்டேன். ஒரு மனுஷன் திருந்துனா அதை பாராட்டுங்க. உடனே பாரு திரும்பிடான் பாரு, ஒரு காலத்துல இப்படி போயிட்டு வந்தேன் தெரியுமா, இவெல்லாம் திருந்துவான்னு நினைப்பமா, சும்மா நடிக்கிறான் அவன், இவெல்லாம் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்றீங்கல்ல, தப்பு.
அடடே லூசே, திருந்தலாம்.
முதல்ல நான் இப்ப ஆன்மீக பாதையில போறேன். தயவு செஞ்சு இந்த வந்து இந்த அந்த சாராயை பத்தி பேசாத என்கிட்ட, எனக்கு ரொம்ப முடியல என்னால.
அது என்னடா நீ, நான் சாரைய பத்திலாம் பேசல, உடனே நல்ல மாதிரி மாறிட்டு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன், என்னதுக்கு இது?
அப்படி கேளு.
எப்பவுமே நார்மலா இருக்கிற மாதிரி இரு.
இப்ப நீ என்ன சொல்ல வர? மறுபடியும் போயிட்டு ஒன்சால போய் ரெண்டு கட்டிங் போட்டு வான்னு சொல்றியா?
டேய் வாயில போடு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லியே. இப்போ உனக்கு குடிக்க சொன்னாங்க, குடிக்கலாம்.
பின்ன ஏண்டி மாறினா இப்படி விட்டுறீங்க, இப்படி போனா இப்படி விட்டுறீங்க,
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னதான் பண்ண சொல்ற?
நீ என்ன நான்வெஜ் சாப்பிடாத ஆளா?
எனக்கு தயவு செஞ்சு நான்வெஜ்ஜை பத்தி பேசாதன்ற நானு.
அது எப்படிடா வாரம் ஃபுல்லா சாப்பிடறாங்க, ஒரு நாள் கூட சாப்பிடலாம் எப்படி?
தயவு செஞ்சு வேண்டாம், நான் மாறிட்டேன், வேணாம், இல்லை வந்து சாப்பிட போறது கிடையாது.
சரி நீ மாறிட்ட, அதுக்கு நாங்க இருக்கணுமா நான் சாப்பிடாம?
உங்களை சாப்பிட வேணாம் சொல்லவே இல்லையே.
நல்ல கதையா இருக்கே.
நீங்க சாப்பிடுறது உங்க உரிமைப்பா. நீங்க எந்த கறி வேணா சாப்பிடுங்க, எந்த மீன் வேணா சாப்பிடுங்க, எந்த முட்டையெல்லாம் தின்னுங்க, நான் உங்களை தடுக்க போறது கிடையாது. அது உங்க விருப்பம், உன் கறி உன் உரிமை.
அதுக்கு நீ இப்ப நீ அபிஷ்டு அபிஷ்டுன்னு சொல்லிட்டு இருக்கல்ல,
அபிஷு சொன்னது என்னையா? நான் சாப்பிடக்கூடாதுடா அபிஷ்டு ரவிராஜ், நல்லபடியா வந்து இருந்துக்கடான்னு வந்து சுத்தபத்தமா இருந்துக்கோ.
அப்ப தெரியுது உனக்கு இவ்வளவு நாள் மோசம்.
சாமியோடைய அனுகிரகம் உனக்கு கிடைச்சிருக்கு, அதுவும் டைரக்டா கிடைச்சிருக்காங்க. வந்து
அப்ப நீ ஒத்துக்கிறியா இவ்வளவு நாள் மோசமா இருந்தன்ட்டு?
நானே பழனிக்கு பாத யாத்திரை போலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். போனா நிறைய ரீல்ஸ் பண்ணலாம், இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணலாம்னு இருந்தேன்.
வேணாண்டா, இதெல்லாம் அடுக்கவே அடுக்காது.
பார்த்தா இப்ப இன்ஸ்டாகிராம் வர அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
நீ பண்றது பேசுறது அடுக்கவே அடுக்காதுன்னு நான் சொல்லிட்டேன்.
என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன
நீ மாறினியா அடுத்தவங்களை டிஸ்டர்பன்ஸ் இல்லாம மாறு.
இப்ப நான் உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனா?
ஆமா, நீ இப்படி பண்றது எனக்கு புதுசு.
நீ போறாவா மூடிட்டு போ, பொத்திக்கிட்டு போ. என்ன ஏன்டி போறவனை வந்துட்டு சாமி கும்பிடுறவனை வந்து டிஸ்டர்ப் பண்ற?
அது என்ன மூடிக்கிட்டு போ, பொத்திட்டு போ. சாமி குமரி ஆனா இப்படி பேசுவாங்களா?
இல்லடி இல்லடி, வாயை மூடிட்டு போ சொன்னேன்டி.
நான் எதுவும் சொல்ல, என் வாய் யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க.
முதல்ல நீ மூடு, நாங்கெல்லாம் மூடின்னு தான் இருக்கோம்.
அபிஷ்டு அபிஷ்டு அபிஷ்டு
எனக்கு நேரம் ஆகுதுடா, மீன்லாம் வித்துருவாங்க.
அந்த சங்கடமான அந்த வார்த்தையை தயவு செஞ்சு என் காதல சொல்லாத ராதா. எனக்கு ரொம்ப நாராசமா இருக்கு, என் காதெல்லாம் கூசுது.
யாருமே நான் சொல்றேனே, இந்த அளவுக்கு யாருமே இவ்வளவு ரூல்ஸ் எல்லாம் போட்டது கிடையாது.
நான் ரூல்ஸ் போடலையே,
காலையில இருக்கணுமா, குளிக்கணுமா, கோவிலுக்கு போகணுமா, வாரம் ஃபுல்லாவா கோயிலுக்கு.
நான் என்னதே சொல்லிக்கிறேன், நான் குளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எப்படியோ கப்பு பிடிச்சி சாகுன்ற நானு என்னையே சொல்றேன்.
ஐயோ நாங்க கப்பு பிடிச்சி சாப்பிட்றோம், நாங்கெல்லாம் சுத்தமா தான் இருக்கோம். உன்னோட அலப்பறை தான் தாங்க முடியல.
இப்ப எதுக்கு நீ போறவாளை கூட்டு நிக்க வச்சு இப்படி வந்து அலப்பறை பண்ணிட்டு இருக்க? போ.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
என்னை என்ன கூப்பிட்டு சண்டை போட்டு மறுபடியும் என்னை பழைய நிலைமைக்கு கொண்டு போயிடாத ராதா.
போடா.
இந்த சொல்லுவாங்களா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களாலதான் எல்லாமே.
இப்ப என்னாலதான் ஆச்சு.
நல்லவனை கூட கெட்டவனா மாத்தி விட்டுருவீங்க இப்படி வாக்குவாதம் பண்ணி எங்க கிட்ட. ஏன் உங்க வாயில இப்படி இருக்கு? ஏன் நல்லாகிறவனை கூட விட மாட்டேன்றீங்களே?
நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்க.
குடிக்கிறப்பதான் சண்டை போட்டேன், இப்ப நல்லா ஒழுங்கா சாமி கும்பிடுறேன், அதுக்கு வந்து சண்டை போடுறேன்.
ஓவரா பண்றியே, அதான பிரச்சனை.
நான் உன்னை எங்கடி ஓவரா பண்ணேன்?
நீ ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க, அளவு மீறி போயிட்டு இருக்க.
ஏய் நான் எப்படி முதல்ல நான் உன்னை வாடிப்படி கூப்பிடவே கூட போறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, என்னமோ ரொம்ப பக்தி பரபாசமா
நான் உன்னை வாமா போமா வாங்க போன்னு கூப்பிடலான்னு இருக்கேன்.
நானே இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
போவோம்.
தயவு செஞ்சு ராதா சொல்றதை கேளுங்க நீங்க.
முதல்ல நீ என்ன நீங்களா?
ஆமா.
ஐயோ, அப்புறம் வேற என்ன?
ஓ பகவானே, இந்த பிள்ளைய காப்பாத்துப்பா, என்னுடைய மனசை மறுபடியும் மாத்திராதப்பா.
ஊரு காட்டுறியா? ஃபுல்லா மாறிட்டு திருந்திட்டேன்னு. குடியதான் விட்டுருக்க, அதுக்கே இவ்வளவு அலப்பற.
சும்மா எடுத்து கவுத்துங்கிறதுக்கு இது என்ன சாதாரண பிரச்சனையா? வாழ்க்கை பிரச்சனையா?
இல்ல ராதா, நீ உனக்கு தெரியாது இன்னைக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன், அந்த பகவான் என்னை எப்படி காப்பாத்தி கொண்டாந்து இந்த இடத்துல வச்சிருக்காரு, நான் எவ்வளவு இப்ப வந்து திரும்பி வாழ போறேன்றதெல்லாம் உனக்கு தெரியாது.
சரிடா, சரி நான் ஒத்துக்கிறேன். நீ திருந்திட்டியா? நீ வாழ போறியா? நல்லா சரி வாழ்.
என்னடி திருந்துறேன் சொன்னா நம்பவே மாட்டேன்றீங்க. நம்புங்கப்பா.
நம்பணுன்றதுக்காக எதுக்குடா நடிச்சிட்டு இருக்க?
நான் எங்க நடிக்கிறேன்? உண்மையிலே திருந்திருக்கேன்.
நீ நீயா இருடா.
ஐயோ, நான் குடிக்க கூடாது, மறுபடியும் நானும் சாப்பிடக்கூடாது, நான் கடவுள் பக்தியை கோயில் கோயிலே புரண்டு இருக்கேன்.
ஏ
நானு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு டிக்கெட் போடணும், நான் போயிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
குடிக்கதான் எதுக்கு? ஏன் திருந்திட்டா கோவில் குளமா போகணும்னு சொன்னாங்களா?
ஆமா.
நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? வாமா போமா வாங்க போங்கன்னு சொல்ல சொன்னாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏய் என்னடி என்ன, நானும் போனா போடும் போனா போடும் பார்த்தா என்ன சொல்லு, என்ன போனா போதுன்னு பார்த்தா என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ?
குடிய விட்டனா என்ன என்ன அதுக்கு என்ன என்ன
இல்ல என்ன என்ன ஏய் போட்டுலாம் பாத்துக்கோ உன்னைய.
ஏ பைத்தியம், இப்பதான் என்ன வாங்க.
சரி பரவாயில்ல போனா போகுது, சரி விட்டுலாம் எல்லாத்தையும் பார்த்தா குடியில பாட்டி பார்த்தா
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அதான
அதே ஒரு ஏத்து எத்தனை நினைச்சுக்கோ ரவிராஜ். ஏய் என்ன
ஏ லூஸ் மென்டல்
சொல்றேன், நான் என்ன பாத்துக்கிட்டே இருக்கேன், என்ன நினைச்சிட்டு இருக்க?
பைத்தியம் வருமானம்.
நான் பாட்டுக்கு ஓடுனேன். என்ன என்ன சொல்லு முதல்ல வாடி, என்ன சொல்லு சொல்றே.
இப்ப வந்தியா வாங்குற வழிக்கு? இதுதான் ரவிராஜ். ரவிராஜ் இது என் லூசே, யாருக்கு கிடைச்சு.
ஏய் என்ன போனா போட்டோன்னு சொல்லி பார்த்தா சரி ஒழுங்கா இருக்கலாம் திருந்திடலான்னு பார்த்தா விட மாட்டேன்ற நீ.
நீ இப்படி இருக்கிறது நல்லா இருக்கு.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நீ இப்படி இருக்கிறது பச்சி வேட்டி பைத்தியம்.
எது இப்படி இருக்கிறது நல்லா இருக்கா உனக்கு? என்னடி
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அதுக்குன்னு இப்படி அலப்பற
போனா போது சரி மறுபடியும் வேண்டாம், நம்ம குடியெல்லாம் விட்டுட்டு நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா குடியை விட்டுட்டேன்னு சொன்னா நம்பணும்.
குடிய விட்டு நம்புறேன், அதுக்குன்னு ஓவர பில்டப் காட்டுறியா? அதானே பிடிக்கல. இந்த இப்ப எப்படி இருக்க?
பில்டப் காட்டுறாங்க உனக்கு.
நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
வேற என்ன பண்றது?
அடி பாவிங்களா தாண்டி, நாங்கெல்லாம் திருந்தவும் கூடாது, திருந்தவும் விட மாட்டீங்க.
பந்தமா இருக்கா? கெத்தா இருக்கா? திருந்தனா பரவாயில்ல, திருந்துற மாதிரி நடிக்கிறீங்களே, அதுதானே தாங்கிக்க முடியல.
நடிச்சேனா?
ஆமா ஆமா, வேணாம்,
என்ன என்ன சொல்லு,
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
ரோட்ல கத்திட்டு இருக்காத, ரோட்ல கத்தாத,
இல்ல என்ன என்ன பண்ணுவ? என்ன நீ பண்ணுவ? எர்ரி எவ்வளோ வச்சிருக்க கையில காசு?
மிரட்டுறி.
காசு எர்ரி, கட்டிங்க போட்டு வந்து உன்னை வச்சுக்கிறோம் வீட்டுல.
ஏ இப்பதானே தெரிஞ்சு. ஏய் ரவி, வேணாம், திருந்திட்டேன்னு சொன்ன
எர்ரி காசு. ஏய் என்ன திருந்திட்டானா? திருந்தாண்டி வந்தேன் விட்டியா நீ?
என்னடா பண்ற பைத்தியம்?
சொல்லு. என்ன நடிக்கிறேன்னு சொல்ற?
ஏ லூசே, என்ன?
ஏய் என்ன ஒரியா பழைய ரவிராஜா கொண்டு வந்துடாத சொல்லிட்டேன் உனக்கு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் திருந்திட்டேன்னு சொல்லிட்டு சும்மா கேட்காம.
ஓ மதுரைக்காரனா?
மதுரைக்காரன் கிடையாது இப்போ, சைதாப்பட்டக்காரன்.
அப்ப வேற. ஓ சண்டியரா?
சண்டேன்னு நினைப்போம்.
என்ன?
உன்னோட பந்தாலாம் என்கிட்ட தான் காட்ட முடியும்.
ஏய்
என்ன கொடுத்தாங்க என்ன என்னன்ற?
ஏற்க முடியும் வண்டியை கிளம்பு.
வண்டி எட்டி ஒதுக்காதடா பைத்தியம்.
என் மச்சானுக்கு ஃபோன் பண்ணு, போயிட்டு நீ வயசால ஒரு குவாட்டரா போட்டு வந்து வந்துட்டு வச்சுக்கிறேன், பேசிக்கிறேன்.
ஏய் இப்பதானே
என்ன மீன் கிளம்புவா?
திருந்திட்ட மாறிட்டேன்னு சொன்னேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
நான் திரும்பி தானே வந்தேன், நீ தான் நடுவில் என்னை மடக்கி இப்போ மாத்தல. ஏய்
லூசை கம்மன் இருக்கா பைத்தியம்.
என்ன வரேன் பாரு.
இருந்தா அப்படி இருக்கிற, இல்ல இப்படி மாறிடுற, இவனை புரிஞ்சுக்கவே முடியல எனக்கு.
நான் ஒழுங்கா தானே இருந்தேன். நான் ஒழுங்கா கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு பிள்ளையார்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இனிமேல் எப்பா இனிமேல் எதுவும் கிட்ட சண்டை போடக்கூடாது, இனிமேல் ஒழுங்கா சமாதானமா இருக்குன்னு தானே சொல்லிட்டு வந்தேன். விட்டியா நீ?
நீ நார்மலா இரு, தயவுசெய்து பார்க்க முடியல, சகிக்கல.
எது
நார்மலா இரு.
ஓ மூஞ்ச பார்க்க கூடதான் சகிக்கல, பார்த்துன்னு இல்லையா நானு?
நீ ஏன் பாக்குற? பார்க்காத, போடா போய் வேலையை பாரு போ.
ஏய் இந்த என்ன
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய.
ஓ நீ அப்படியே இருந்திருக்கலாம் போல.
இப்படி இருந்தா தான் உங்களுக்கு எல்லாம் பிடிக்குது இல்ல? நான் ஒழுங்கா வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்ல பிள்ளையா வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பகவானை வேண்டிக்கிட்டு நான் பாட்டுக்கு பட்டையும் விட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப சொல்லு, உனக்கு இந்த ரவிராஜ் வேணுமா இல்ல அந்த ரவிராஜ் வேணுமா?
எனக்கு ரெண்டு ரவிராஜும் வேண்டாம், நார்மலா இருக்க ரவிராஜா வேண்டாம்.
உனக்கு எந்த ரவிராஜ் வேணும் சொல்லு ராதா. நார்மல்னா எப்படி அவுத்து போட்டு திரிட்டா சொல்லு ராதா, உனக்கு எந்த ரவிராஜ் வேணும்?
ரெண்டுமே ஓவரா இருக்குடா. நார்மலா பண்ணு எப்பவுமே இருக்கு.
இப்ப என்ன பண்ணணும் சொல்லு.
ஃபர்ஸ்ட் பண்ணல அந்த கெட்டப்பும் வேணாம், இப்ப ரெண்டாவது லந்து ஊட்டி அதுவும் வேணாம்.
ஆ ஆ
நார்மலா இருப்பல்ல எப்பவுமே, என் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பல்ல நார்மலா, அந்த மாதிரி இரு.
ஆ
குடியை மட்டும் விட்டுரு.
சரி போயிட்டு வராதா, நான் வீட்டில் இருக்கேன், நீ போயிட்டு வா, நம்ம சண்டை போடலாம்னா.
சண்டையா?
ஆமா இதானே சொன்ன சண்டை போடுற ரவிராஜ் வேணும்ன்ட்டு.
ஏய் லூசே, ஜாலியா விளையாட்டா போடுற சண்டையை சொன்னேன், ரகடான சண்டையை சொல்ல நானு.
போ. இப்ப தெரியுதா நான் மாறினா என்ன பிரச்சனைன்ட்டு உனக்கு?
தெரியுது தெரியுது, போ.
போ போ,
பில்டப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
வீட்டுக்கு வா சீக்கிரம்.
நீ எல்லாம் வர வர.